simran வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் விஜயோடைய அந்த 69வது படத்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி vijay கிட்ட அப்ரோச் பண்ணி கேட்டதாகவும், ஸோ இதில் கடுப்பான simran தான். இவங்க ஏன் கடுப்பானாங்கன்னா அதுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறே இருக்குது. ஓவராலாக ஆங்கிளில் யோசிக்கும் போது இது விஜய்க்கும் பாதிப்பு, சிம்ரனுக்கும் பாதிப்பு, ரெண்டாவது அந்த கரியரில் ஒரு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும்.
simran ஒரு tweet பண்ணியிருந்தாங்க. அந்த ட்வீட்டில் அவங்களுடைய பெயரை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. நானும் ரொம்ப பொறுமையாக இருந்தேன், ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே இது போகும்போது ஸ்டாப் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையும் கட்டாயமும் எனக்கு இருக்குது. நான் வந்து எந்த ஒரு சூழல்லையும் எந்த ஒரு நடிகரோடு சேர்ந்து நடிக்கணுன்றதுக்காக போய் முயற்சி பண்ணி அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தெளிவுபடுத்துகிற மாதிரி ஒரு ட்வீட்டு. ஆனால் பலருக்கும் புரியல, என்ன திடீர்னு simran ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்களே, யாரை சொல்கிறாங்க, பின்னணி என்ன அப்படிங்கிறது தெரியல. என்ன விஷயம், எதனால் திடீர்னு simran கோவப்பட்டு இப்படி ஒரு ட்வீட் போடுறாங்க?
அதாவது simran மேலே எப்போவுமே அலிகேஷன்ஸ் வந்தது உண்டு, இப்போ இதெல்லாம் கிடையாது. ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்தே சிம்ரனுக்கு ஒரு மிகப்பெரிய அலிகேஷன்ஸ் வந்திருக்கு. பட் இந்த ட்வீட்டு என்ன அப்படி சொல்ல வருது அப்படின்னா, அந்த வெப்பேஜ்னு ஒரு குரூப் இருக்குது. ஒரு 3 பேர் உட்காந்து என்னமோ வீட்டில் உட்காந்து பார்த்த மாதிரியே பார்த்து அவங்க அம்புட்டு பேச்சு பேசுவாங்க. உலகத்திலேயே நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியே அவங்க வீட்டிலேருந்து நடந்த ஏதோ ஒரு விஷயத்த இங்கே பேசுகிற மாதிரி வந்து ஒற்றர் படை எதுவும் உள்ளே வச்சுருப்பாங்க போல், அது எல்லாத்தையும் தகவல் எடுத்து சொல்கிற மாதிரி இதுங்க என்ன சொல்லி வச்சுட்டாங்க, simran வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன்ஸில் அவங்க ஹஸ்பண்ட் வச்சு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷனில் விஜயோடைய அந்த 69வது படத்தை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி vijay கிட்ட அப்ரோச் பண்ணி கேட்டதாகவும், vijay வந்து அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்ததாகவும், ஸோ simran இதை வச்சு நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க, அது முடியல இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை விமர்சனமாக ரொம்ப கான்ட்ரவர்சியலாக அவங்க பேசி அதை ஒரு பஞ்சாயத்து பண்ணி விட்டாங்க. ஏற்கனவே இந்த குரூப்பு தான் வந்து யோகி பாபு பஞ்சாயத்து இழுத்து விட்டுச்சு, இப்போ அதுக்கடுத்து இந்த பஞ்சாயத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் கடுப்பான simran தான். இவங்க ஏன் கடுப்பானாங்கன்னா அதுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறே இருக்குது. அந்த வரலாறுல சொன்னால் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இதுதான் மெயினாக அவங்க கடுப்பாகி ஸ்டாப் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அஜித் சொல்கிற மாதிரி நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் போதும் அப்படிங்கிற மாதிரியான வருது. ஏன்னா பசங்க 2 தோளுக்கு மேலே வளர்ந்த பசங்க இருக்காங்க. சிம்ரனுக்கு இன்னமும் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அவங்களும் விஜயும் ஒரு நீண்ட கால நண்பர்கள். ஸோ ஒரு நடிகர் ஒரு நடிகையை பற்றி தேவையில்லாமல் உள்ளே வச்சு பேசும்போது அது அடுத்தவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதாவது ரெண்டாவது வந்து vijay வச்சு பேசுகிறாங்க அப்படின்னும் போது அது என்ன ஆகும்னா இப்போ அரசியலுக்குள்ள உள்ள வர ஆரம்பிக்கிறார். ஸோ அரசியலுக்குள்ள வர ஆரம்பிக்கிறாரு அப்படின்னும் போது அது தேவையில்லாத ஒரு அவச்சொல்லை உண்டு பண்ணும். ஓவராலாக ஆங்கிளில் யோசிக்கும் போது இது விஜய்க்கும் பாதிப்பு, சிம்ரனுக்கும் பாதிப்பு, ரெண்டாவது அந்த கரியரில் ஒரு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து simran வந்து இந்த ட்வீட்டை ரொம்ப கடுங்கோபமாக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கூடிய விரைவில் அது யார் என்ன அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லுவாங்க. இல்லையா அவங்க வந்து வாயில் சொல்கிறவங்க இல்லை அப்படின்னா ஆக்ஷனாக ஏதாவது வந்து அவங்க மேலே ஒரு அஃபர்மேஷன் கேஸே போட்டாலும் போடுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே, சிம்ரனோட சினிமா கெரியர் பற்றி சொல்லுங்களேன். அவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? அவங்க இப்போ ரீசெண்டாக பெரிய ஹிட்டு கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்கல, அந்தகனில் நடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாரோட பேட்டை படத்துலையும் ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல பொசிஷனில் தான் மறுபடியுமே இருக்காங்க. அவங்களுடைய கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அவங்களுடைய படம், ஃபிலிமோகிராஃபி, அதை பற்றி சொல்லுங்களேன்.
சிம்ரன் ஆரம்பித்த முதல் படம் என்னென்னா ஒன்ஸ் மோர் vijay கூட தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் ரிலீஸ் ஆனது நேருக்கு நேரு. அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண அதில் செகண்ட் ஹீரோயின் அஞ்சு தான் ஃபஸ்ட்டு ஹீரோயின். ஒன்ஸ் மோர் படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அதே மாதிரி vijay அவங்க அப்பா எஸ்எஸ்சி தான் டைரக்டர். ஸோ அதில் வந்து செகண்ட் ஹீரோயின் செகண்ட் ஹாஃபில் தான் உள்ளே வருவாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் அஞ்சு நடிச்சிருப்பாங்க, செகண்ட் ஹாஃபில் தான் சிம்ரன் வருவாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு லவ். ஸோ இதில் ஆரம்பித்தாங்க. ஆனால் நேருக்கு நேரில் வந்து அந்த மனம் விரும்புதே உன்னை அப்படிங்கிற அந்த ஒரு க்ரீன் கலரில் அந்த ஒரு சாங்கில் வந்து எல்லாருடைய மனதையும் கவர்ந்துட்டாங்க. அதே மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, சூர்யாவோட ஓட மாட்டாங்க, ஓடிக்கிட்டே ஓடியே ஓடி ஓடியே வந்து யாருப்பா அந்த பொண்ணு ஓடிக்கிட்டே இருக்குது, நமக்கே கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கரியர் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஹீரோக்குமே ரொம்ப ஈக்குவலான ஒரு பேராக தான் அவங்க நடிக்க ஆரம்பிச்சு. ஈவன் அப்பாஸ்ட்டு கூட ஒரு படம் நடித்தாங்க. அந்த படத்தில் பாட்டு எல்லாமே செம்ம ஹிட். ஸோ சிம்ரன் வந்து அந்த ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற மாதிரி ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு பார்த்துலாம் அவங்க எங்கேயுமே நடிக்கலை. இவர் கூட நடிக்க மாட்டேன், அவங்க கூட நடிக்க மாட்டேன் அப்படின்லாம் அவங்க எங்கேயுமே எந்த இடத்துலையுமே சொன்னதே கிடையாது. எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டென்ட் பிடிச்சி போச்சு அப்படின்னா அதே மாதிரி இதுக்கு இருந்தால் ஓகே ஓகே தான் அப்படின்னு தான் போயிட்டு இருந்தாங்க. அப்பாஸ் கூட பூச்சுடுவார்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் எல்லா பாட்டுமே செம்ம ஹிட், அப்போ செம்ம வைரல். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க எல்லா படத்துலையுமே நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரியரில் வந்து அவங்க நல்லா போயிட்டு இருக்கும்போது ராஜ் சுந்தரத்தோட கிசுகிசுக்கப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க அதுக்கப்புறம் திரும்பவும் உங்களுக்குள்ள பிரேக்கப் ஆனதாக ஒரு கேள்வி, திரும்ப அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் கமல்ஹாசனோட இதாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி வந்துச்சு. அதையும் கடந்து போயிட்டாங்க. அப்புறம் நியூ படத்தில் ஒரு போஸ்டர் வந்து பயங்கர பாப்புலராக பேசப்பட்டுச்சு. நியூ படத்தில் எஸ்ஜே சூர்யா வந்து ரிப்ளாக் பண்ண ஒரு விஷயம் அது பயங்கரமாக பேசப்பட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிகிட்டே போயிட்டாங்க. ஸோ கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமே அவங்களோட செலக்டிவான ரோல்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எந்த இடத்துலையுமே வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூ அப்படின்றதுக்காக அவங்க கொடுத்து எதுவுமே பண்ணவே கிடையாது. எல்லா இடத்துலையுமே ஆர்டிஸ்ட் வேல்யூயும் தாண்டி அந்த கண்டென்ட்டுக்கு என்ன வேணும், அதுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் கடந்து தான் அவங்க ஒவ்வொரு இடமும் போய்கிட்டே இருந்தாங்க. பட்டு என்னென்னா சிம்ரன் வந்து நல்ல டான்ஸர். யார் கூட இருந்தாலும் அவங்க டான்ஸ் ஆடினாங்கன்னா அந்த காம்படிட்டராக எதுவுமே பண்ண முடியாது. ஏன் vijay வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு யார் கூட டான்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சிம்ரன் கூட தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க ஹெவியாக டான்ஸ் ஆடுவாங்க. இன்னுமே அவங்க டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இப்போ பேட்ட படத்துலையுமே வந்து அவங்க ஏன் வந்து இன்னும் சாமிங்காக இருக்காங்க, எல்லாருக்கும் ரசிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த ஸ்மைலிங் ஃபேஸ், அதே மாதிரி அவங்களுடைய டான்ஸு, அவங்களுடைய அந்த பாடி ஷேப், இதுதான் வந்து மெயின் ரீசனேவும். ஸோ அவங்களோட கேரியர் இப்படி வளரும்போது யாரோ ஒருத்தவங்க சும்மா ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து நாங்கள் அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம் அப்படின்னு ஏதோ தெரிஞ்ச மாதிரி பேசும்போது அது யாராக இருந்தாலும் வலிக்க தானே செய்யும். ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு பல கிசுகிசுக்களையும் தாண்டி அவங்க ஒரு கரியரை ஸ்டாண்ட்ஸ் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை வச்சு அதுக்கப்புறம் அவங்க கேரியரை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இத்தனை பிரச்சனைகளை கடந்து வந்தவங்க திடீர்னு யாரோ ஒருத்தவங்க ஒன்றுமே தெரியாமல் உள்ளே வந்து, அதுவும் வந்து சமீபத்தில் சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஹர்ட் ஃபீலிங்ஸ் இருக்கத்தான் செய்யும். அது ஹர்ட் ஃபீலிங்ஸ் எங்கே இருக்குன்னா, ஒரு உச்சபட்ச நடிகர் நட்பு பாராட்டுற எல்லாரு கூடயுமே அவங்க நட்பு பாராட்டுறவங்க. அப்படி இருக்கும்போது கம்பேர் பண்ணி பேசுறது வந்து அவங்களுக்கும் அழகு இல்லை, அவங்க பர்சனலுக்கும் அழகு இல்லை. ஸோ அதுதான் வந்து இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
சமீப காலமாக பார்க்கும்போது இந்த சோஷியல் மீடியா வளர்ந்த பிறகு திரையுலக பிரபலங்களாக இருக்கட்டும், இல்லை அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், நல்ல நாடறிந்த முகங்களை வந்து ரொம்ப ஈஸியாக டேமேஜ் பண்ணுறது, அவங்களுடைய கேரக்டர் அசசினேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தொடர்கதையாக நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்பட்டவங்க வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க. பட் இது நிற்காமல் அப்படியே போயிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இது என்னதான் ஒரு முற்றுப்புள்ளி எப்படி தான் வைக்கப்படும்?
சார், சோஷியல் மீடியா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த தடி எடுத்தவங்கலாம் தண்டல்காரன் மாதிரி தான். சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் கையில் ஃபோன் வந்துருச்சு. கையில் ஃபோன் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபோனில் எல்லாருமே ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே எல்லாரை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து அது காசிப்பாக கிசு கிசுவாக காதுக்கும் காது வச்ச மாதிரி முணுமுணுத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி ஃபோன் வந்ததுனால ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமில் அது வந்து மெசேஜாக மாறிடுச்சு. ஸோ இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, அதை நம்ம முன்னாடியே ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கோம். இதை கண்ட்ரோல் பண்ணால் ஒரு ரெகுலேஷன்ஸ் வேணும். அந்த ரெகுலேஷன்ஸ், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாமல் அப்படின்னா இங்கே ப்ளே பண்ணவே முடியாது. ஏன்னா இது ஓப்பன் கிரவுண்டு, யார் வேணாலும் எப்படி வேணாலும் ப்ளே பண்ணலாம். இப்போ அவங்க மன கஷ்டத்தில் அவங்க ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்கன்னா அவங்களால அறிக்கை மட்டும்தான் கொடுக்க முடியும். இவங்க பேசுகிறாங்க விஷயம்னா இவங்க கிட்ட உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த உண்மைத்தன்மை இருக்கா இல்லையாங்கிற ஆராய்ச்சி பண்ணுற அளவு கூட இங்கே யாருக்குமே வந்து டைம் கிடையாது. இப்போ ஒரு விஷயத்த போடுறாங்க அப்படின்னா இவங்க போடுற பேசுகிற விஷயங்கள் உண்மையா அப்படிங்கிற வந்து ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போது ரஜினியோட ஒரு விஷயங்கள் ஏதோ ஒன்று நடக்குது, அவங்க இதில் ஒன்று நடக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க அங்கே வேலை பார்க்குற ஒருத்தவங்க அங்கே நடந்த ஒரு விஷயத்த வச்சுட்டு ஒரு விஷயத்த அங்கே தகவல் பரிமாறுறாங்கன்னு வச்சுக்கோமே. ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை தன்னுடைய நண்பர்களோட ஒரு தேநீர் கடையில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோமே. இதை எங்கேயாவது ஒரு ஓரமாக நின்று ஒட்டு கேட்டு அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா இப்படி பண்ணிட்டாங்களான்னு சொல்லும்போது இப்போ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த வதந்திக்குள்ளேயே தான் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இது அதுவும் தப்பு, இதுவும் தப்பு, இது சரி அது தவறு அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதை சில விஷயங்களை சில நேரங்களை சில விஷயங்களை கண்டு காணாமல் விட்டுட்டு போகிறது நல்லது. எந்த மனிதனுக்கு தான் வந்து இந்த குற்றம் குறை சொல்லாமல் இருக்க போகிறாங்க? எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு குற்றம் குறை இருக்கத்தான் செய்யும். இப்போ இவங்களுக்கு உங்கள் உச்சபட்ச நடிகர் நடிகைகள் அப்படின்னா இவங்களை வச்சுட்டு அவங்க ஆதாயம் அடைகிறாங்கன்னு நினச்சிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே தவிர வேற எதுவும் அதை பற்றி யோசிக்கவே முடியாது. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மியூசிக் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஏஆர் ரஹ்மான் சொன்னார். எதுக்கு அது சொன்னார்? இப்போ அந்த மியூசிக் வந்து யாரோ ஒருத்தவங்க யூஸ் பண்ணால் அவங்க அதனால பெனிஃபிட் ஆகிட போகிறாங்க. அதில் வந்து வன்மத்தை கக்குறதுனால என்ன கிடைச்சிட போகுது? ஓ, இவ்வளோதான் உன்னால் முடிஞ்சது இந்த ஒரு விஷயம், என்னால் முடிஞ்சது காட்டக்கூடிய அன்பு. அந்த அன்பு ஏதோ ஒரு இடத்துல நிலைப்பாடாக நிற்கும். அது என்னைக்கோ ஒரு நாள் ஒரு இடத்துல காக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அணுகணும். ஸோ இது எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நம்ம இவங்களை ஸ்டாப் பண்ணுறதுனால இன்னும் ஓராயிரம் பேர் முளைச்சி வரத்தான் செய்வாங்க. இவங்களை ஸ்டாப் பண்ண முடியாது. ஒன்றே ஒன்று தான், ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த கண்டென்ட் அவங்க வெரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த கண்டென்ட்டில் அத்தன்டிசிட்டி இருக்கா, இவங்க சொல்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது ப்ரூஃப் இல்லை அப்படின்னா அந்த கண்டென்ட் ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல இருந்தே ஒரு அறிக்கை வருது, இந்த சோசியல் மீடியா ஒரு அறிக்கை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்டென்ட் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும்ல. இல்லை அவங்க சொல்லும் போதே வந்து இந்த மாதிரி இருந்ததாம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்றது வித்தியாசம் இருக்குல்ல. அந்த ரெண்டு வார்த்தை ஜாலங்களையாவது அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஸோ இது எதுவுமே அவங்க ஒழுங்காக பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் தொடரத்தான் சார் செய்யும்.